உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை பத்தி சொல்லுங்களேன்.
இப்போ இந்த பூச நட்சத்திர குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ சந்திரன் நல்லா ஜாதகத்தில் பலமாக இருக்குது அப்படின்னா வாக்கு பலிதம், முகம் மலர்ச்சி நல்லா இருக்கும். இந்த நட்சத்திர நாளில் வந்து மருத்துவமனைக்கு போனாங்கன்னா நோய் குணமாகும். அதே மாதிரி வந்து மூலிகைகள்லாம் பறிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா மூலிகைகள்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் அன்றைக்கி தான் பறிப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. பூச நட்சத்திரக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தேப்பெருமாநல்லூர் ருத்ராட்சேஸ்வரர், வேதாந்த நாயகி அம்பாள் பேர் ருத்ராட்சேஸ்வரர். அடுத்த பிறவியே எனக்கு வேணான்னு கேட்குறவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அந்த கோயில் போயிடுறது போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த ஆசைப்படாதவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. இதில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா பரதன். ஏழ்மை நிலையில இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடையக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அதாவது பூஜ்ய நிலையிலேருந்து ராஜ்யத்தை அடையக்கூடியவங்க தான் ஒரு இந்த பூச நட்சத்திரக்காரங்க.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நிறைய தீர்வுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரசன்ன ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆச்சார்யா ஆனந்தவேல் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை பத்தி சொல்லுங்களேன், அந்த குணாதிசயங்கள் பத்தி.
இப்போ இந்த பூச நட்சத்திரம், இப்போ இருபத்தேழு நட்சத்திரமே நல்ல நட்சத்திரம் தான். அதில் குறிப்பாக ஏதாவது ஒரு நட்சத்திரம் பேசணும்னா பூச நட்சத்திரம் பற்றி பேசலாம். ஏன்னா பூச நட்சத்திரம் மிக அருமையாக இருபத்தேழுல மிக நல்ல சிறப்பான நட்சத்திரம் வந்து ஒரு பூச நட்சத்திரம். அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான். இதோடைய மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் ஆடு. பறவைன்னு பார்க்கும்போது நீர்க்காகம். அதே மாதிரி மர மரத்தை மரத்தில் வந்து அரச மரமாக வரும். அது இப்போ மலர்களில் வந்து கருங்குவளை. இப்போ இந்த பூச நட்சத்திர குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதோடைய ராசி அதிபதி கடகத்தில் பூச நட்சத்திரம், இதோடைய ராசி அதிபதி சந்திரன். இப்போ சந்திரன் நல்லா ஜாதகத்தில் பலமாக இருக்குது அப்படின்னா வாக்கு பலிதம், முகம் மலர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ இந்த பூசத்தில் பிறந்தவங்களுக்கு முகம் கொஞ்சம் நல்லா கலையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு இது வந்து எட்டாவது நட்சத்திரமாக வருது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருத்தார யோகம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் இவர் வந்து ஒரு போககாரகர்.
ம்
ஸோ அதே மாதிரி வந்து இந்த நட்சத்திர நாளில் வந்து மருத்துவமனைக்கு போனாங்கன்னா நோய் குணமாகும். அதே மாதிரி வந்து மூலிகைகள்லாம் பறிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா மூலிகைகள்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் அன்றைக்கி தான் பறிப்பாங்க, எல்லா நாள்லையும் பறிக்க மாட்டாங்க. ஸோ அப்போ மூலிகை பறிக்கிறதுக்கு சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குது. இந்த நட்சத்திரம் அன்றைக்கி பறித்தாங்கன்னா சிறப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. அப்போ இந்த சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் தேவைப்படும் போது செலவும் பண்ணக்கூடியவங்க தான். சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி வந்து இந்த பொதுவாகவே ச இந்த கடகத்துக்கு ஏழாம் இடம் வந்து சனி கிரகமாக வர்றதுனால தாமத திருமணம் தான். அதுவும் ஏழுலே சனி திக்பலம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னா முப்பது வயசாகாமல் திருமணம் இல்லை.
ம்.
இந்த கடகராசியில் பிறந்தவங்க ஏழாம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம், அதாவது பராக்கிரம வெற்றி ஏழாம் பாவகம்ன்றது. அப்போ ஏழாம் இடம் சனி பாகமாக சனி கிரகமாக வர்றதுனால சனின்னா காவல் தெய்வம். காவல் தெய்வம்னா கோயிலில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா காவ கால பைரவர். அப்போ கால பைரவருடைய வாகனமான நாய்களுக்கெல்லாம் வந்து காலையில் அவங்களுக்கு வந்து பால், பிஸ்கெட்டு இந்த மாதிரி கொடுத்தா இவங்க வெற்றியை அடுத்தடுத்த கட்ட நிலைமைக்கு த நல்லா சிறப்பாக போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாந்திரீகம், மாந்திரீகம், ஜோதிடர் ஆ ஆர்வலர்கள், சாஸ்திர நாணங்களை படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க ஒரு காலகட்டத்தில் பிறகு. ஏன்னா இதோடைய பறவை வந்து நீர்க்காகம். எப்படி பறவை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போதோ அந்த மாதிரி அடிக்கடி வெளியூர் பிரயாணம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க.
ம்.
அது ஏதாவது ஒரு பயணமாக இருக்கலாம், படிப்புக்காகவோ வேத சாஸ்திரமோ தொழில் ரீதியாகவோ எதுக்காக வேணாலும் இருக்கலாம். அது மூலிமா அவங்க வருமானம் ஈட்டக்கூடிய நிலைமையில தான் அது இருக்கும். அதே மாதிரி வந்து சொல்ல வந்த கருத்தை விட்டுட்டு மற்ற கதையெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பூச நட்சத்திரம் வந்து ஒரு உயர்ந்த ஒரு நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். இதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா வள்ளலார், விஸ்வாமித்திரர், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், இதில் பிறந்தவங்க அத்தனை பேருமே ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுடைய மொத்த லிஸ்ட்டையும் எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தா பூச நட்சத்திரமாக இருக்குது.
ஓகே. ம்.
இந்த பூச நட்சத்திரக்காரங்க மறுபிறவி வேணான்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மற்ற நட்சத்திரக்காரங்கெல்லாம் மறுபிறவி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க பிரார்த்தனை வைக்கிறதே சிவபெருமான்கிட்ட எனக்கு மறுபிறவி வேணான்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய கிளைண்ட்ஸுங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூசம் எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வழிபடக்கூடிய ஒரு சிவாலயம் ஒன்று இருக்குது.
ம்.
எல்லா நட்சத்திரக்காரங்களும் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா தேப்பெருமாநல்லூர், கும்பகோணம் அருகாமையில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. தேப்பெருமாநல்லூர் ருத்ராட்சேஸ்வரர், வேதாந்த நாயகி அம்பாள் பேர் ருத்ராட்சேஸ்வரர். அது வந்து மறுபிறவி இல்லாத கோயில். ஸோ மறுபிறவி யார் யாரெல்லாம் வேணான்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் போகலாம்.
ம்.
குறிப்பாக பூச நட்சத்திரக்காரங்க எனக்கு மறுபிறவி வேணான்னு கேட்குறாங்க. அவங்க பிரார்த்தனை வைக்கிறது இந்த இந்த பிறவியில் எடுத்த கர்மா போதும், அடுத்த பிறவியாவது அடுத்த பிறவியே எனக்கு வேணான்னு கேட்குறவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அப்போது அந்த கோயில் போயிடுறது போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அந்த கோயிலுடைய முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, அகத்திய மாமுனி அந்த கோயிலுக்கு வராரு, சிவபெருமான தரிசனம் பண்ண வராரு. அப்போது மகரந்த மகரிஷி, இப்போ சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து மகரந்த மகரிஷிட்ட அகத்திய மாமுனி வராரு, நீ வந்து கருவறையை மூடிடு, அவருக்கு மறுபிறவி இருக்குன்னு சொல்கிறாரு.
ம்.
அகத்திய மாமுனி அந்த கோயிலுக்கு வராரு. அப்போ மகரந்த மகரிஷி மகரந்த பூக்களாலேயே சிவபெருமானுடைய அந்த கருவறையை மூடிடுறாரு. அப்போது விஸ்வாமித்திரர் பார்க்குறாரு, ஞானத்தில் பார்க்குறாரு, இந்த இந்த வேலையை செஞ்சது மகரந்த மகரிஷி அப்படின்னு அவருக்கு சாபம் விடுறாரு. யாழியாக போ அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. அந்த இனம் இன்னைக்கு நான் அழிஞ்சிடுச்சு.
ஆமா.
நிறைய சிவாலயங்களை பார்த்தீங்கன்னா அந்த சிங்க முகம் மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்போது அந்த நீங்கள் பார்த்தா தெரியும் யாழின்னு சொல்லி. அப்போது யாழியாக போனோம். அப்போது அந்த அந்த ரிஷி என்ன கேட்குறாரு, இது சிவபெருமான் எனக்கு இட்ட கட்டளையை தான் நான் செஞ்சேன், எனக்கு இதுலேருந்து சாப விமோசனம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, பல வகை பூக்களால் சிவபெருமானுக்கு நீ அர்ச்சனை பண்ணு, அதுக்கப்புறம் உன்னுடைய பழைய முகம் திரும்ப வந்துரும்னு சொல்கிறாரு. மகரந்த மகரிஷியும் பல ஆண்டுகளாக நாற்பது ஆண்டுகளாக பூஜை பண்ணுறாரு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பூஜை, ஒரு நாளைக்கு மல்லி, ஒரு நாளைக்கு சாமந்தி, ஒரு நாளைக்கு தாமரை, இப்படி டெய்லி அம்பாளுக்கும் வேதாந்த நாயகி ருத்ராஜேஸ்வருக்கும் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கிறாரு.
ம்.
நாற்பது ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கிறாரு. இனிமேல் பட்டு எந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சிவபெருமான் முடியும் அம்பாள் முன்னாடியும் வேதாந்த நாயகி அம்பாள் முன்னாடியும் கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அப்போது அம்பாள் க முன்னாடி வந்து அந்த கிணத்துல இருக்கிற போய் தண்ணியில் போய் வாளியில் எடுத்து குளி, உன்னுடைய பழைய சுரூபம் வந்துரும்னு சொல்கிறாரு. திருப்பி பழைய சுரூபம் கிடைச்ச இடம்தான் தேப்பெருமாநல்லூர் ம ருத்ராட்சேஸ்வரர். அம்பாள் பேர் வேதாந்த நாயகி. பிரதோஷ காலத்தில் வழிபாடு பண்ணுறது முக்கியம், ரொம்ப சிறப்பு. நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கணும் அந்த கோயிலுக்கு போகும்போது, சிவபெருமானே எனக்கு மறுபிறவி இருக்கோ இல்லையோ, உன்னை பார்க்குற தரிசனம் பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு அம்பாள் முன்னாடியும் சிவபெருமான் முன்னாடியும் பிரார்த்தனை வச்சுட்டு போகிறது நல்லது. அந்த ஊர் மக்களே அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் போனது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான தலம். எதுக்கு சொல்ல வரேன்னா, பூச நட்சத்திரக்காரங்க மறுபிறவி வேணாம்னு நினைக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம சொல்லும் பொழுது, சார் நான் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, என்னுடைய திருமண வாழ்க்கை மனைவியோடு சேர்ந்து வாழலை, நான் வந்து அடுத்த பிறவிலையாவது மனைவி மக்களோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், நான் அந்த அந்த கோயிலுக்கு போனால் வாசலே நின்றுட்டேன், நான் போகலைன்றார்.
ம்.
அப்போது மறுபிறவி வேணான்னு சொல்கிறவங்க மட்டும்தான் அந்த கோயிலில் சிவபெருமான தரிசனம் பண்ணுற பாக்கியத்தை பெறுறாங்க.
ஓகே.
அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க, இப்படி ஒரு விசேஷ தலமான்னு கேட்குறாங்க. ஒரு ஆட்டோமேனை கூப்பிட்டா வாங்க போகலான்னா, இப்படிலாம் இருக்குதா இந்த ஸ்தலம், எனக்கு தெரியாது அப்படின்னா, உள்ளே கூப்பிட்டா இல்லை சவாரி இருக்குது, நான் அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போது அது அந்த அந்த அனுமதி கிடைக்கணும்னா, சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கணும்னா அந்த மறுபிறவி இல்லைன்னா தான் அது பாக்கியமே கிடைக்கிது. ஸோ பூச நட்சத்திரக்காரங்க அவசியம் படணும்.
கிடைக்குது.
இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் அவசியம் ஒரு முறை போய் தரிசனம் பண்ணுங்க. அது மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறி சொல்கிறவங்க இருப்பாங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யா யாராவது இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் குறி சொல்கிறவங்க, சாமி ஆடுறவங்க, பூசாரியாக இருக்கிறது இருப்பாங்க.
ஓ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க உயர்ந்த ருசியான உணவுகளை சாப்பிடக்கூடிய ஆளுங்க இவங்க வந்து. அதே மாதிரி இந்த கடக லக்னம் கடக ராசி இதில் பூச நட்சத்திரம் உள்ள இருக்கிறதுனால இவங்க வஸ்திர தானம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாதகாதிபதி சுக்கிரன் அவரை, சுக்கிரன்னா இந்த துணிகளுக்கு அதிபதி. ஸோ இவங்க வந்து வஸ்திர தானம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி திருமணம் ஆனதுக்கு பின்னாடி இவங்க யோக நிலையை அடையிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த லாபாதிபதியும் அவரே. அப்போ பூச நட்சத்திரக்காரங்க திருமணத்துக்கு பிறகு மனைவி வந்த பிறகு யோகத்தை அடையிற அடையிறாங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க எப்பவுமே மோகத்தை, அதாவது அந்த ஃபேஸை வந்து எப்பவுமே ஒரு சோகமாக வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. ஆனால் ம மற்றவங்களை சந்திக்கும் போது முகம் மலர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஆளுங்க, எப்பவும் முகத்தில் ஒரு ஒரு நல்ல ஒரு வசியத்தன்மை இருக்கக்கூடிய ஆளுங்க தான் இந்த பொதுவாகவே பூச நட்சத்திரக்காரங்க, கடகராசியில் இருக்கக்கூடியவங்க. மற்றவர்களுடைய சொத்துக்கு ஆசைப்படாதவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. இதில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா பரதன். ராமருடைய பாதத்தை அந்த செருப்பை வந்து காலனியை வச்சு அரசு அரசாக வழி நடத்தினவர். அப்போ இவங்க வந்து பூச நட்சத்திரக்காரங்க வந்து அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்படக்கூடிய ஆளுங்க கிடையாது.
ஆமா. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழ்மை நிலையில இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடையக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அதாவது பூஜ்ய நிலையிலேருந்து ராஜ்யத்தை அடையக்கூடியவங்க தான் ஒரு இந்த பூச நட்சத்திரக்காரங்க. குறிப்பாக இந்த கடகத்திலே சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா இன்னும் பையனால் இன்னும் மேன்மையான ஒரு உயர்வை அடையக்கூடியவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. இல்லை இளமை காலத்தில் கொஞ்சம் போராட்ட குண கா போராட்ட காலமாக இருந்தாலும் கூட, பொருளாதாரத்தில் ஒரு ரொம்ப பாதிப்பு இருந்தாலும் கூட, ஒரு ஐம்பது வயதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடையக்கூடிய காலங்களாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தீர்க்க ஆயுள் உண்டு. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய காரகமாக இருக்கிறதுனால பூச நட்சத்திரம் நீண்ட ஆயுள உண்டு.
ம்.
செய்த உதவியை உதவியை மறக்க மாட்டாங்க. அந்த நன்றியை திரும்ப திரும்ப நினச்சி பார்ப்பாங்க. அந்த ந அந்த உதவி செய்தக்கூடிய ஆளுங்களையும் நான் ம மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி கூட்டு குடும்ப வாழ்க்கை ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும். தாய் தகப்பனை கூட வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் வந்து அதிகமாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது.
ம்.
கடின உழைப்பாளி, நல்லா உழைக்கக்கூடிய, ஏன்னா சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க நல்லா உழைக்கக்கூடிய ஆளுங்க. நீதி, நேர்மை, நாணயம் அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க, நாணயமாக நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஞான அறிவு இருக்கும். இந்த லக்னமாகட்டும் ராசி ஆகட்டும் தாமதமான திருமணம் தான் நடக்கும். ஆனால் சிறப்பான ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இந்த நட்சத்திரத்தில் குரு உச்சம் பெறதுனால குரு பகவான் வழிபாடு பண்ணுறது நல்லது. கடகத்தில் குரு உச்சம் பெறுறாரு. ஸோ குரு பகவானுடைய வழிபாடு, குரு குருவுடைய ஆசீர்வாதத்தை பெறுறது, இதெல்லாம். அப்புறம் தட்சிணாமூர்த்தியுடைய படத்தை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிறது, காலையில் எழுந்தோடனே குருவுடைய முகத்தில் முழிக்கிறது, குருவுடைய ஆசீர்வாதம் பெறுறது, குருவுடைய உபாசனையை பெறுறது இந்த இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த கட்ட நிலைமைக்கு சிறப்பாக கொண்டு போகும். அதே மாதிரி இவங்க வந்து சுய தொழிலை விரும்புறதில்லை. எது ஒன்றும் நம்ம தனிச்சு செய்யணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்ககிட்ட அடிமையாக வேலை செய்யுது ரொம்ப பிடிக்காது. ஒரு காலகட்டத்தில் வெளியே வந்து நம்மளே தனியாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. அதே மாதிரி அரச மரத்துக்கு வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
இந்த ம இந்த புருஷத்துடைய மரம் பார்த்தீங்கன்னா அரச மரம். ஸோ கர்மா கழியும், கர்மா அப்படியே மாறிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் காகத்துக்கு உணவு வைக்கிறது நல்லது. தொடர்ந்து காகத்துக்கு உணவு வைக்க வைக்க இவங்களுடைய கர்ம பலன் மாறுபடும், கர்மாவிலேருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி இதோடைய வெற்றி சின்னம் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல். ஸோ அம்மிக்கல் பா வீட்டில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எல்லாம் அம்மிக்கல்லெல்லாம் போயிடுச்சு, கிரைண்டரே போயிடுச்சு, இன்றைக்கி ரெடிமேடு மாவாக மாறி போச்சு.
ம்ஹும்.
ஆனால் அம்மிக்கல்லெல்லாம் வச்சுருக்கணும் வீட்டில், லக்ஷ்மி வாசம் செய்கிற இடம். இன்றைக்கி எல்லாம் இதெல்லாம் அம்மிக்கல் அட்லீஸ்ட் ஃபோட்டோவாவது வச்சுக்கிறது நல்லது, வெற்றி சின்னமாக. அதே மாதிரி வந்து இதுக்கு அடுத்த நட்சத்திரம் பூசத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம்.
ஆ,
ஸோ ஆயில்யம் ஆதிசேஷனுடைய படத்தை வச்சுக்கிறது நல்லது. காலையில் எழுந்த எழுந்துக்க உடனே ஆதிசேஷனுடைய படத்தை வச்சுக்கிறது, பையனுடைய முகத்தில் எழுந்து முழிக்கிறது வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சம்பத்து தாரையாக மாறும். ஸோ அன்றைய நாள் தோஷம் இல்லாத நாளாக மாறும், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற நாளாக வரும்.
ம்.
அதிகபட்ச சண்டை சச்சரவு இல்லாமல் அன்ற அன்றைய ஒரு நாள் ஒரு அமைதியான ஒரு நாளாக போகும். ஸோ அடுத்த நட்சத்திரம் வந்து ஆயில்யம். ஸோ அது வந்து சம்பத்து தாரை. ஒன்று ஆதிசேஷன் படத்தை வச்சுக்கிறது நல்லது, இல்லை பையனே ஆயில்யமாக இருந்தால் பையனுடைய முகத்தில் முழிக்கிறது நல்லது. அதோடைய ஆதிசேஷன் படத்தை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிறது நல்லது.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். நன்றி.
வணக்கம்மா. வணக்கம்.